நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு நேற்று பிற்பகலில் மேற்கொள்ளப்பட்டதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா அனுமதியின்றி நுழைந்துள்ளதோடு கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் தம்மை அச்சுறுத்தியதாகவும் வைத்தியர் சத்தியமூர்த்தி தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த முறைப்பாடு தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சுகாதார தொண்டர்களின் கடிதம் மூலமான அழைப்பின் பேரிலேயே தான் வைத்தியசாலைக்கு சென்றதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்த அவர், சுகாதார தொண்டர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவதாக உறுதியளித்து ஏமாற்றியுள்ளனர். 3 வருடங்கள் பணியாற்றியவர்களுக்கு 5 மாதங்கள் மட்டுமே சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார தொண்டர்கள் எனக்கு முறைப்பாடு செய்தார்கள். அதன் பிரகாரமே நான் வைத்தியசாலைக்கு சென்றேன் என்றும் தெரிவித்துள்ளார்.